السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. توبوا إلى الله توبة نصوحا. وقال النبي صلى الله عليه وسلم: التائب من الذنب كمن لا ذنب له. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய ஒரு மாபெரும் ஒரு கிருபை, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை எல்லாம் இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை அடையச் செய்து அதில் அதிக அதிகமான முறையில அமல்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம்மளை கொடுத்திருக்கிறான். அது மாத்திரமல்லாமல் நிறைய திக்ரு திலாவத்துகள், நிறைய இபாதாத்துகள் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் நமக்கு தந்துள்ளான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆன்ல ஒரு வசனத்தை இப்ப இப்படி சொல்லி காட்டுகின்றான்: தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அழகிய முறையில் நீங்கள் தௌபா செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.
குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதத்துல நம்மளுடைய பாவங்களுக்காக வேண்டி நாம் செய்த சிறு தவறுகளாக இருக்கட்டும் அல்லது பெரிய தவறுகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு மாதமாக, நம்முடைய பாவங்களை எல்லாம் நன்மைகளாக மாற்றக்கூடிய ஒரு மாதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறான். அப்ப யார் ஒருத்தவங்க ரமலானுடைய மாதத்தை அடைந்தும் தன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அவங்க ரமலானுடைய மாதத்தை அடைஞ்சும் எந்த ஒரு பலன் இல்லை அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம யாருமே வந்து பாவம் செய்யவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. என்ன ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, குல்லு பனி ஆதம ஹத்தாஉன், எல்லா மக்களுமே பாவம் செய்யக்கூடிய மக்கள் தான். அதுல யார் சிறந்தவங்க? தன்னுடைய பாவத்தை வருந்தி, நான் இந்த மாதிரி நான் தவறு செஞ்சுட்டேன், நான் இந்த மாதிரி ஒரு பாவத்துல ஈடுபட்டுட்டேன், அந்த பாவத்தை வருந்தி யாரு அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யறாங்களோ அவங்கதான் சிறந்தவங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அப்ப நம்முடைய பாவங்களுக்காக நாம் மனம் வருந்தி அல்லாஹ்விடத்துல தௌபா கண்டிப்பா செய்யணும். அதான் அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான், தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஒரு ஹதீஸ்ல, அத்தாயிபு மின தம்பி கமன் லா தன்பலா. எவர் ஒருவர் தன்னுடைய பாவத்தை வருந்தி அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யக்கூடிய ஒரு நபராக முன் வராரோ, ஒரு ஒருத்தர் பாவம் செஞ்சுட்டாரு, அந்த பாவத்தை வருந்தி அல்லாஹ்விடத்துல அவர் என்ன பண்றாரு, தௌபா செய்வதற்கு முன் வராரோ, அவர் பாவமே செய்யாத மாதிரி, கமன்லா தன்பலா, அவர் பாவமே செய்யவே இல்லை, பாவமே செய்யாத மாதிரி என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. இப்ப ஒரு தௌபாவுடைய மகத்துவத்தை நம்ம இங்க விளங்கணும். கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு பாவங்கள் நிறைய இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு இரண்டு வகையா சொல்லி காட்டுறாங்க. எப்படின்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை செய்ய சொன்னானோ அதை செய்யாம விடுறது. இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் எதை செய்யக்கூடாது, நீங்க இதை நீங்க செய்ய வேண்டாம் அப்படின்னு நீங்க சொல் சொன்னானோ அதை நம்ம என்ன பண்றது, செய்யறது. முதல் விஷயம் என்னது, அல்லாஹ் சொன்னதை செய்யாம இருக்கிறது. இரண்டாவது, அல்லாஹ் செய்யாத அல்லாஹ் செய்ய சொன்ன செய்ய சொல்லாததை நம்ம செய்யறது. இந்த இரண்டுமே பாவங்கள் தான். உதாரணமா இப்லீஸுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிட்டான், நீங்க வந்து ஆதமுக்கு நீங்க சஜ்தா செய்யுங்க, ஆதமுக்கு நீ சஜ்தா செய்ய அப்படின்ட்டு அல்லாஹ் என்ன பண்ணான், இப்லீஸை பார்த்து சொன்னான். ஆனா இப்லீஸ் அல்லாஹ் செய்ய சொன்னதை செய்யல. அதனால இப்லீஸ் வந்து விரட்டி அடிக்கப்பட்டவனாக ஆகப்பட்டான். அதே மாதிரிதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க, நீங்க இந்த கனியை சாப்பிடாதீங்க, சுவனத்துல உள்ள ஒரு கனியை நீங்க சாப்பிடாதீங்க அப்படின்ட்டு அல்லாஹ் சொன்னான். ஆனா ஆதம் நபி என்ன பண்ணாங்க, அந்த கனியை போய் சாப்பிட்டாங்க. அப்ப அல்லாஹ் செய்ய செய்யாதீங்க அப்படின்ட்டு சொன்ன விஷயத்த ஆதம் நபி செஞ்சாங்க, அதனால பாவமாக்கப்பட்டாங்க. கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப இந்த மாதிரிங்கள் பாவங்கள் இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உள்ளம் சார்ந்த பாவம்.
அடுத்து உடல் சார்ந்த பாவம். உள்ளம் சார்ந்த பாவம்னா என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம மனதளவுல நம்ம வந்து ஒருத்தரை தீங்கா நினைக்கிறது. உடல் சார்ந்த பாவம் அப்படின்னு சொன்னா நம்ம உடலால நம்ம ஏதாவது ஒரு பாவங்கள் மக்களுக்கு வந்து விளைவிக்கிறது. இது இரண்டுமே வந்து பாவங்கள் தான். அடுத்து சொன்னாங்க ரசூ அடுத்து சொன்னாங்க என்ன அப்படின்னு சொன்னா, இடம் சார்ந்த பாவம், பொருள் சார்ந்த பாவம், பேச்சு சார்ந்த பாவங்கள் அப்படின்ட்டு இருக்கு. இப்போ உதாரணமா நம்ம ரமலானுடைய மாதத்துல இருக்கிறோம். ரமலானுடைய மாதத்துல ஒரு சின்ன ஒரு தவறு செஞ்சாலுமே, ஒரு சிறிய ஒரு பாவம் செஞ்சாலுமே அது பெரிய பாவமாக கருதப்படும். அப்ப ஒவ்வொரு காலங்களுக்கும், ஒவ்வொரு இடத்திற்கும், ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு பாவங்கள் வந்து உரித்தாக இருக்கு. கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப நம்ம வந்து பாவங்கள் செஞ்சிருக்கோம். நம்ம அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பேச்சை மீறி, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறி நம்ம என்ன பண்ணிருக்கோம், நம்ம வந்து பாவங்கள் இன்னைக்கு செஞ்சு கொண்டு இருக்கிறோம். அந்த பாவங்களுக்காகவே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நம்ம மனம் வருந்தி அல்லாஹ்விடத்துல நம்ம துவா கேட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லா பாவங்களையுமே அழிக்கிறான். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள்ட்ட வந்து ஒரு நபர் வராரு. ஒரு நபர் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வை அழைக்கிறார். ஒரு முஸ்லிம் வந்து கையேந்தி அல்லாஹ்வோட துவா கேட்டு அல்லாஹ்வை அழைக்கிறார் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் அந்த முஸ்லிமுக்கு லப்பைக், என்னோட அடியானே நான் வந்துட்டேன், நான் இங்கதான் இருக்கிறேன் அப்படின்ட்டு அல்லாஹ் பதில் அளிக்கிறான். ஒரு முஜாஹித், ஒரு போர் செய்யக்கூடியவர், அவர் வந்து அல்லாஹ்வை அழைக்கிறார், யா அல்லாஹ் அப்படின்ட்டு அழைக்கிறாரு. அப்ப அவருக்கு அல்லாஹ் பதில் அளிக்கிறான், யா லப்பைக், நான் இங்கதான் இருக்கிறேன், நீங்க கேளுங்க அப்படின்ட்டு. இதுவே ஒரு பாவி, பாவம் செய்த பாவம் செய்த ஒரு நபர், பாவம் செய்யக்கூடிய ஒரு நபர் அல்லாஹ்வை அழைக்கிறார் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதில் அளிப்பானா அளிக்க மாட்டானா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டினாங்க, ஒரு பாவி, ஒரு பாவம் செய்தவர் தன்னுடைய பாவத்தை வருந்தி அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் அப்படின்ட்டு அவர் கையை தூக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்று முறை லப்பைக் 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 என்று சொல்றான் அல்லாஹ். அப்ப எதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்று முறை லப்பைக் லப்பைக் சொல்றான் அப்படின்னு சொன்னா, ஒரு முஸ்லிம் அவன் அமல் செய்யக்கூடியவன், அவன் அல்லாஹ்வை அழைக்கும் போது ஒரு முறை அல்லாஹ் வந்து லப்பைக் அப்படின்னு சொன்னான். இதுவே ஒரு பாவி அவன் என்ன பண்ணிருக்கான், தன்னுடைய பாவத்தை வருந்தி, நம்ம இந்த மாதிரி பாவம் செஞ்சிட்டோம், பாவத்தை வருந்தி அல்லாஹ்வை அவன் அழைக்கும் பொழுது, அல்லாஹ்வை அவன் கூப்பிடும் பொழுது, என்னுடைய பாவமான அடியான், பாவம் செய்த ஒரு அடியான் என்னை அழைக்கிறான், அவன் மறுபடியும் என்கிட்ட மீண்டு வர்றான், அந்த ஒரு எண்ணத்துல நம்ம பாவம் செஞ்சுட்டோமே அப்படின்ற அந்த ஒரு வருத்தத்துல வந்து அந்த அடியான் மீண்டு வர வரும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்றான், மூன்று முறை வந்து லப்பைக் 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 என்று சொல்றான். இதுதான் அல்லாஹ்வுடைய ஒரு இரக்க குணம். நம்ம பாவம் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நம்ம அல்லாஹ்விடத்துல அந்த பாவத்தை வருந்தி அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யணும். இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு பாவத்தினால் ஏற்படக்கூடிய இன்னைக்கு தீங்குகள் என்னென்ன கிடைக்கும் அப்படின்ட்டு ஒரு சில தீங்குகள் நான் வந்து வரிசைப்படுத்தியிருக்கேன்.
என்னென்ன அப்படின்னு சொன்னா, முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, லஅனத்துல்லாஹி வ மலாயிகத்திஹி வ ருசுலிஹி, அல்லாஹுடைய சாபமும் மலக்குமாருடைய சாபமும் ரசூலுல்லாஹுடைய சாபமும் அந்த மனிதன் மீது உண்டாகும் அப்படின்ட்டு சொல்றாங்க. எந்த ஒரு அடியான் பாவம் செய்யறாரோ இந்த மூன்று நபருடைய சாபம் வந்து அந்த அடியானுக்கு கிடைக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அடுத்து சொல்றாங்க என்ன அப்படின்னு சொன்னா, மஈஷத்து லங்கா, வாழ்க்கையில வந்து மிகவும் ஒரு நெருக்கடியான ஒரு வாழ்க்கையை வந்து சந்திப்பாரு. அவர் வாழ்வாதாரத்துல அவர் வாழ்க்கையில வந்து ஒரு சுபிட்சமான ஒரு வாழ்க்கையாக, ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையா இல்லாம அவர் ஒரு நெருக்கடியான ஒரு வாழ்க்கையை சந்திப்பாரு அப்படின்ட்டு இரண்டாவதா சொல்லி காட்டுறாங்க. மூன்றாவதா சொல்லி காட்டுறாங்க என்ன அப்படின்னு சொன்னா, உள்ளத்துல வந்து ஒரு முத்திரை குத்தப்படுமா. அந்த முத்திரை குத்தப்படுற மூலியமா அவனால வந்து அடுத்து நன்மையான காரியங்கள் செய்யறதுக்கு மனம் வராது அப்படின்ட்டு சொல்லி காட்டுறாங்க. மூன்றாவது விஷயம். நான்காவதா சொல்றாங்க, முசீபத்து வரும் அப்படின்ட்டு. அவனுடைய வாழ்க்கையிலும் சரி, அவனுடைய வாழ்வாதாரத்துல, அவனுடைய வாழ்க்கையினுடைய பரக்கத்து இல்லாம அவனுடைய வாழ்க்கையில எல்லா விஷயங்களையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவனுக்கு முசீபத்து வரும் அப்படின்ட்டு சொல்லப்படுது. அடுத்து சொல்லி காட்டுறாங்க, நல்லவர்களுடைய துவா கிடைக்காது. இன்னைக்கு எத்தனையோ நல்லவர்கள் இருக்கிறாங்க. நம்முடைய தாய் தந்தையா இருக்கட்டும், ஆஹ் மத்த மத்த நல்லவர் நல்ல அடியார்களாக இருக்கட்டும், அவங்களுடைய துவாக்கள் வந்து அந்த பாவமா பாவம் செய்த அந்த அடியானுக்கு கிடைக்காது என்பதா சொல்லி காட்டுறாங்க. அடுத்து சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, வெட்கத்தை அல்லாஹ் எடுத்துருவான். ஒருத்தரை பாவம் செய்யறாரு அப்படின்னு சொன்னா அந்த பாவத்தினுடைய பிரதிபலன் என்ன அப்படின்னு சொன்னா, அவன்கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா வெட்கம் இருக்காது. ஹயா, அந்த ஹயான்ற அந்த வெட்கம் வந்து இருக்காது. வெட்கம் இல்லை அப்படின்னு சொன்னா அவன் அதிகமா இன்னும் அதிகமா பாவம் செஞ்சுட்டே இருப்பான். வெட்கம் இல்லை அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், இன்னும் அதிகமா அவன் வந்து பாவம் செய்து கொண்டே இருப்பான். அவன் இடத்துல இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெட்கத்தை எடுத்துருவான் அப்படின்ட்டு சொல்லி காட்டுறாங்க. அடுத்து சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இல்மினுடைய பிரகாசம் அவன்கிட்ட இருக்காது. அவன் என்னதான் அவன் வந்து ஒரு கல்வி கற்றவனாக இருந்தாலும் சரி, அவன் பெரிய ஒரு மாமேதையாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன பாவம் செய்து அந்த பாவத்துக்காக வேண்டி அல்லாஹ் தௌபா செய்யல அப்படின்னு சொன்னா அவனிடத்துல உள்ள அந்த கல்வியினுடைய பிரகாசத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எடுத்துருவான். கல்வியினுடைய பிரகாசம் இருக்காது. அவன் கல்வியின் மூலமாக யாருக்குமே எந்த ஒரு பலனுமே கிடைக்கவே கிடைக்காது அப்படின்ட்டு சொல்லி காட்டுறாங்க. அடுத்து மலக்குமாருடைய துவா கிடைக்காது. மலக்குமாருடைய துவா கிடைக்காது. இன்னைக்கு நம்ம வந்து ஹதீஸ்ல கேள்விப்பட்டிருப்போம், நம்ம என்ன நம்ம துவா செய்யறோமோ மலக்குமார்கள் ஆமீன்னு சொல்லுவாங்க. நம்ம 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 வந்து நம்மளுடைய நண்பருக்காக துவா செய்யும் பொழுது இவருக்கும் அதே மாதிரி உண்டாகட்டும் அப்படின்ட்டு மலக்குமார்கள் என்ன பண்ணுவாங்க, துவா செய்வாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் ஹதீஸ்ல. அந்த மலக்குமாருடைய துவா இந்த பாவம் செய்த அடியானுக்கு கிடைக்காது அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க என்ன அப்படின்னு சொன்னா, மறு கடைசி நேரத்துல அந்த சக்கராத்துடைய நேரத்துல கலிமா சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புமே கிடைக்காது. அவன் கலிமா சொல்றதுக்கு அந்த அளவுக்கு அவன் அச்சப்படுவான், அந்த அளவுக்கு அவன் வந்து பயப்படுவான் அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லி காட்டுறாங்க. இந்த பாவம் செய்த ஒரு அடியானுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே கிடைக்காது அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப நம்ம யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம பாவம் செய்திருந்தாலும், நம்மளை அறியாம நம்ம பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ்விடத்துல நம்ம தௌபா செஞ்சு செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். நம்முடைய பாவத்துக்காகவே நம்ம மனம் வருந்தி அல்லாஹ்விடத்துல நம்ம தௌபா செஞ்சு கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவத்தை மன்னிச்சு நன்மையாக மாற்றி தருவான் கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ். அது மாத்திரம் இல்லாமல் இந்த ரமலானுடைய மாதத்துல நம்மளால எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்க முடியுமோ, எந்த அளவுக்கு அல்லாஹ் தௌபா நம்ம செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம தௌபா செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விதமான பாவத்தையும் அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான் என்பதாக சொல்லி காட்டப்படுது. கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதம் சங்கைக்குரிய ஒரு மாதம், நன்மையை அதிகமாக பெறக்கூடிய ஒரு மாதம் நம்ம எல்லாமே இருந்து கொண்டு இருக்கிறோம். நம்ம நம்மளை அறியாம நம்ம பாவம் செய்திருப்போம். அந்த பாவத்திற்காக மனம் வருந்தி அல்லாஹ்விடத்துல துவா கேட்டு தௌபா செய்து அந்த பாவத்தை நான் இனிமேல் நான் செய்யவே மாட்டேன் அப்படின்ற ஒரு மனம் உறுதி, மன நம்பிக்கை நம்ம கொண்டு வந்து அல்லாஹ்விடத்துல நம்ம தௌபா செய்யறோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னித்து நன்மைகளாக மாற்றி தருவான். ஆக கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிக அதிகமான முறையில இந்த ரமலானுடைய மாதத்துல நாம் செய்த எல்லா விதமான பாவங்களுக்கும் தௌபா செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவரும் தந்திருவானாக. நாம் செய்த எல்லா பாவங்களையும் நன்மைகளாக மாற்றித் தரக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவருக்கும் தந்திருவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.